யோகாசனத்தை கூட ஒரு ஆன்மீகத்தோடு தொடர்புபடுத்தி, இந்து மத ஆன்மீகத்தோடு தொடர்புபடுத்தி, அது இந்து மதத்தோடு தொடர்புபடுத்துகிற முயற்சியாக இங்கே முயற்சிகளும் இங்கே நடக்குது. முதல்ல என்ன பண்ணுறாங்க, யோகாசனத்தை ஆன்மீகத்தோடு தொடர்புபடுத்துகிறாங்க. ஆன்மீகம்னாலே அது என்னன்னே புரியலை. உண்மையிலே சொல்லப்போனால் ஆன்மீகத்துக்கு எனக்கு இன்னும் விளக்கமே தெரில. அதுக்கு வந்து ஒரு புரிந்து கொள்ளப்படுகிற விளக்கமே ஒன்றும் இல்லை. ஆன்மீகம்னா அந்த உடல் பற்றிய சிந்தனை, ஆராய்ச்சி, பொதுவான ஒரு அறிவியல் ஒரு ஆராய்ச்சியை வந்து இவங்க ஆன்மீகம்னு சொல்கிறாங்க உங்களுக்கு. அதாவது ஆன்மீகம்னா என்னென்னா, அந்த ஆராய்ச்சியை வந்து ஒரு மதம் சார்ந்து ஆராய்ச்சி பண்ணும்போது, மதத்தோடு தொடர்புபடுத்தும் பொழுது அது அதற்கு ஆன்மீகம்னு பேர் வைக்கிறாங்க. பொதுவாக நம்ம ஆராய்ச்சி பண்ணுறோம்ல, ஒரு எல்லா விஷயத்தையும் பற்றி ஒரு ஆராய்ச்சி பண்ணுறோம், அல்லது வந்து உடம்பை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறோம், மனசை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறோம். அப்படிங்கும்போது இதை என்ன பண்ணுறாங்க, மதத்தின் அடிப்படையில் உடலை பற்றியும் மனதை பற்றியும் மதத்தோடு தொடர்புபடுத்தும் பொழுது அந்த ஆராய்ச்சியை வந்து ஆன்மீகம்னு சொல்கிறாங்க. அப்போ மதத்தை சாராத ஆன்மீகம் இங்கே இருக்குதா அப்படின்னா இல்லை. அது வந்து இப்போ இந்தியாவில் ஆன்மீகங்கிறது இந்து மதத்தை சார்ந்ததாக இருக்கிறது. ஒரு உடலை பற்றிய மனதை பற்றிய ஆராய்ச்சியை, ஒரு தேடலை இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்து மத சாயம் பூசி அதை ஆன்மீகம்னு அதை மாற்றுறாங்க. அப்போ வந்து இப்போ உடலை பற்றிய ஆராய்ச்சி, மனதை பற்றிய ஆராய்ச்சி வந்து இந்து மதத்தோடு தொடர்புபடுத்தும் பொழுது அதை ஆன்மீகம்னு சொல்கிறாங்க. இப்போ உடலை பற்றி ஆராய்ச்சி, மனதை பற்றி ஆராய்ச்சி பண்ணும்போது அதில் வந்து உடற்பயிற்சியும் சேருது, உடற்பயிற்சியும் வந்துடுது. உடற்பயிற்சியை வந்து தொடர்புபடுத்தாமல் உடலை பற்றியும் மனதை பற்றியும் நம்ம ஆராய்ச்சி பண்ண முடியாது. அப்போது உடலை பற்றிய ஆராய்ச்சிக்கும் மனதை பற்றிய ஆராய்ச்சிக்கும் உடற்பயிற்சி ரொம்ப முக்கியமாக இருக்குது. அந்த உடற்பயிற்சி எதுனா யோகாசனம். ஒரு ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறத போயிட்டு நம்ம வந்து ஆன்மீகம்னு நம்ம தொடர்புபடுத்த முடியாது. ஏன்னா ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறது வந்து இடையில தோன்றினது. எப்போ மனித வாழ்க்கையில் உடல் உழைப்பு இல்லாமல் போனதோ அப்போ தோன்றின பயிற்சி தான் இந்த ஜிம்மெல்லாம், ஜிம் ஒர்க் அவுட் பண்ணுறதுலாம். ஜிம்மில் போய் எடைகளை தூக்கி பழுவான பொருட்களை தூக்கி உடற்பயிற்சி வந்து இடையில தோணும். மனித உடலில் வந்து மனித வாழ்க்கையில் வந்து உடல் உழைப்பு அந்நியமாக போகும்போது, உடல் உழைப்பிலிருந்து மனித வாழ்க்கை வந்து இடைவெளி ஏற்படும் பொழுது, அப்போ தான் அந்த உடல் உழைப்பை வேறு எந்த வகையில் பெறலாம் அப்படின்போது நம்ம வந்து கனமான பொருளை தூக்கி உடற்பயிற்சி செய்கின்ற அந்த முறை வந்து இடையில தோன்றினது. அப்போ உடற்பயிற்சி வந்து உடற்பயிற்சிங்கிறது இது உண்மையான உடற்பயிற்சி என்பது யோகாசன உடற்பயிற்சி தான். அது இந்து மதம் தோன்றுவதற்கு முன்பே இருக்கிறது.
இந்து மதம் இடையில் தோன்றியது. அதுபோன்று ஆன்மீகம் என்று சொல்லப்படுவதும் ஆன்மீக ஆராய்ச்சி அல்லது ஆன்மீக தேடல் இதுவும் இடையில் தான் தோன்றுச்சு. இந்து மதம் தோன்றினதுக்கு அப்புறம் தோன்றியது தான் அந்த ஆன்மீக தேடல். ஆனால் உடலை பற்றிய ஆராய்ச்சி, மனதை பற்றிய ஆராய்ச்சி வந்து இந்து மதம் தோன்றுவதற்கு முன்பே பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனித வாழ்வில் இடம்பெற்றுள்ளது. அப்போ அதை வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த ஆராய்ச்சி தொடர்ந்து வந்திருக்கு. இடையில இந்து மதம் தோன்றோன்னு அந்த மத நம்பிக்கை உடையவர்கள், இந்து மத நம்பிக்கை உடையவர்கள் அந்த மனதை பற்றிய உடலை பற்றிய ஆராய்ச்சி செய்யும்போது அவர்கள் தங்களுடைய தேடலை அந்த ஆராய்ச்சிக்கு வந்து ஆன்மீகம் என பெயரிடுகிறார்கள். அப்போ அது ஆன்மீகம்னா அதுதான். ஆத்மான்னு சொல்கிறாங்க. ஆத்மான்னா எதை சொல்கிறாங்க? மனசை தான் ஆத்மான்னு. இப்படி புரியாத வார்த்தைகளை போட்டு புரியாமல் பேசிட்டு ஒரு அறிவியல் பூர்வமாக நிறுவனம் இல்லாமல் ஒரு மாயை உலகில் அந்த ஆராய்ச்சி நடக்குது. இதற்கு அவர்கள் சொல்லுகிற விளக்கம் எல்லாமே ஒரு மாயை உலகில், கற்பனை உலகில், நிரூபிக்க முடியாத வகையில் ஒரு மனம் போன போக்கில் பிறருக்கு அதை புரியவே கூடாது அல்லது பிறரிடம் நிரூபிக்க முடியாதபடிக்கு, நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லாதபடிக்கு அது பாட்டுக்கு போகுது. ஒரு மாயை உலகில் பயணிக்கின்ற ஆராய்ச்சியாக அது இருக்குது. ஆக மதத்தை வந்து இந்த ஆராய்ச்சி செய்கிற முயற்சியிலிருந்து மதத்தை விடுவித்து விட வேண்டும். அப்பொழுது ஆன்மீகம் என்பதும் விடுபட்டு விடும், காணாமல் போய்விடும். மதம் தொலையும் பொழுது ஆன்மீகம் என்கிற பெயர் தொலைந்து விடும். ஆத்மாங்கிற பெயர்லாம் தொலைஞ்சிரும். எல்லாம் மதச்சாயம் பூசப்பட்ட வார்த்தைகள் ஆன்மீகம் என்பது எல்லாமே. ஆத்மாங்கிறது இதெல்லாம் வந்து மதச்சாயம் பூசப்பட்டதால் உருவானது.